இறைவனுடைய அனுகிரகத்தினால் காலச்சக்கரத்தை மாறி வெல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த 2026 கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார், தைரியம் மட்டும்தான் இருக்குது, ஆனால் தொழிலில் ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே யார் உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க செய்ய மாட்டாங்க. யார் உதவி செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க உதவி செய்து, அல்லது போரில் தண்ணி இல்லைன்னு சொல்கிறவங்க இப்போ உங்கள் கையால் காசு வெத்தலை பாக்கு உப்பு போட்டால் தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய அற்புதமான காலமாக. பிரத்யேகமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தைராய்டு சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க அல்லது ஹார்ட் சம்பந்தப்பட்ட பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணவங்க ஜனவரி 8 ஒரு பகுதி மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுறது நன்மை பயக்கும். கும்பராசிக்காரர்கள் கவனிக்கப்படக்கூடிய விஷயம் இந்த 2026 அம்பரகரத்தூர் ஊர் பேரே அதுதான். இந்த அம்பரகரத்தூர் காரிய தடங்களை நிவர்த்தி செய்வார். இங்கே மண்ணுனால காலு கை உருவம் வாங்கி அந்த அம்பாளுக்கு சேத்தப்படி பண்ணக்கூடிய விசேஷம் உண்டு. கும்பராசியில் இருக்கிறவங்க நெஞ்சு பகுதி கழுத்து பகுதியை வாங்கி உலகெங்கும் இருக்கும் Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் வணக்கத்துடன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். செல்வம் பெருகட்டும், வளம் பெருகட்டும், மகிழ்ச்சி கூடட்டும். புத்தாண்டு மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முழுவதும் சீரும் சிறப்புமாக இருக்க உங்கள் குலதெய்வ அருளும் அண்ணாமலை அருளும் நிறைந்திருக்கட்டும். நேயர்கள் அனைவருக்கும் 2026 கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? கும்பராசி நேயர்களுக்கு கிட்ட போய் தடங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. சார், நான் மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுடா என்பதற்கு இணங்க எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார், தைரியம் மட்டும்தான் இருக்குது, ஆனால் தொழிலில் ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இப்போது பொன்னான காலகட்டம் அது. ஒரு சில இடர்பாடுகள், ஞாபக மறதி, தன்னை சார்ந்தவர்களே தன்னை திட்டக்கூடிய அமைப்பு, இப்படி நிறையா இருந்தாலும் இறைவனை பற்றி கொண்ட நாள், இறைவனுடைய அனுகிரகத்தினால் காலச்சக்கரத்தை மாறி வெல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த 2026 கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படி இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பிறர் மதத்தார்னால உதவி செய்து ஒரு ஒன்றுக்கு மூன்று தொழில் பார்க்கக்கூடிய அமைப்பு. ஒன்றுக்கே வழி இல்லை சார், ஒரு தொழிலில் ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகும், அது அமைஞ்ச நேரத்துக்கு இன்னொரு ஒரு தொழிலை பார்க்கக்கூடிய அமைப்பும், அதே நேரத்தில் இரண்டு தொழிலை பார்க்கும் பொழுது இன்னொரு தொழிலுக்கு ஆலோசனை செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆக கும்பராசி ஆண்களே மனசு விட்டுறாதீங்க, உங்களுக்கு மகத்தான வாழ்க்கை இருக்குது.
தொடர்ந்து உழைப்பையும் உழைப்பை மட்டும் இல்லாமல் நளினமான பேச்சும், சும்மா இருக்கிற நேரம் ஃபோன் பண்ணி கஸ்டமர்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய அமைப்பும், எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ, யார் உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க செய்ய மாட்டாங்க, யார் உதவி செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க உதவி செய்து அதன் மூலயமா முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பும் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. கும்பராசியில் இருக்கக்கூடிய வயசான ஆண்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கும், பொருளாதார அபிவிருத்தி உண்டு, பெத்த பிள்ளைகள் பேச்சை கேட்கும், மனைவியினுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும், நெடுநாட்களாக கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டு. வயசானவங்க கூட நீ மக வீட்டில் இரு, நான் மகன் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு அப்பா ஆகான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் மாறி ஒன்றாக சேரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆயுள் ரேகை அதிகரிக்கக்கூடிய, அதாவது ஆயுள் ரேகைனா ஒரு சில கெண்டச்சாரம் இருந்துச்சுன்னா அது பாதிப்பு இல்லாததுனால அது ஆயுசை கூட்டக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அபிவிருத்தி இருக்குது, ஆரோக்கிய மேம்பாடு உண்டு, அலைச்சல் இருக்குது, விருந்தினர் வருகை உண்டு, சுப செலவு உண்டு, கால்வழியிலிருந்து ஏற்பட்டக்கூடிய விமோசனம் உண்டு. தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கும் மெடிக்கல் செப்போர்ட்டுடைய ரிப்போர்ட் வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நெடுநாட்களாக நல்ல தண்ணியோ குடி தண்ணி பிரச்சனையோ ஏற்பட்டிருந்துச்சு, அல்லது போரில் தண்ணி இல்லைன்னு சொல்கிறவங்க இப்போ உங்கள் கையால் காசு வெத்தலை பாக்கு உப்பு போட்டால் தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய அற்புதமான காலமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்குது. மாணவ மணிகளுக்கு படிப்பு சாரத்தில் எல்லாம் நன்மையாக இருந்தாலும் அறிவியல் சார்ந்த துறை படிப்புல மார்க்கு குறைஞ்சிரும். அதனால் அது அதிகமாக கூடுதலாக கேர் எடுத்து அந்த அறிவியல் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்தும் பொழுது அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க புதிதாக தொடங்கவும் வேணாம், இருக்கிறத விடவும் வேணாம், எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணி வைங்க. பிரத்யேகமாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. எல்லாம் நீங்கள் சொல்கிறது தான் ரைட்டு சார், ஒன்றும் நடைமுறைக்கு வரலன்னு சொல்கிறவங்க அந்த அம்பரகாரத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய காரைக்காலுக்கு போகிற வழியில் சீர்காழி தாண்டி அம்பரகாரத்தூர்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளை போய் பாருங்கள். அம்பாள் தீவினையெல்லாம் கரம் கொண்டு அறுத்துருவாளாகுது. அப்போ கிரகங்கள் சனி மாறிடுச்சு, ராகுனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. அந்த ராகு கொண்ட அம்பாள் அதே நேரத்தில் காரிய சித்தி வெற்றி பெறணும் அப்படின்னா அம்பரகுரத்தூர் காளி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாள். இது உங்களுக்கு பல்வேறு விஷயத்தில் ஏற்றம் கொடுக்கும். திடீர்னு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டு. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தால் அந்த பணத்தை வச்சு இருக்கிறத திருப்பி கடனை வாங்காமல் இருக்கிற கடனை அடைச்சிட்டு புதுசாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்த பிறகு தொழில் முக்கியமே என்று இருப்பது நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்துல மார்ச் மாதம் முடிக்க சுமாரான பலன்கள் இருந்தாலும் ஜூன்ல இருந்து டாப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ பெற்றோருடன் பகை உணர்ச்சியை வளர்த்துக்காதீங்க. செஞ்சவங்க சொல்லி காமிச்சிட்டாங்களே, பெத்தவங்கட்டையும் கட்டுனதையும் கோவப்படக்கூடாது அப்படின்னு ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க. இதை பயன்படுத்துறது நன்மை பயக்கும். பிரத்யேகமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க அல்லது ஹார்ட் சம்மந்தப்பட்ட பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணவங்க, கேத்லாப் அறுவை சிகிச்சை பண்ணவங்களாம் ஜனவரி 8 ஒரு பகுதி மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுறது நன்மை பயக்கும். சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சுகர் கூடக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் மருத்துவ ஆலோசனையும் எக்ஸசைஸும் போதுமான ஓய்வும் கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 7 5 4 வரும். இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்பு கலரு, டார்க்கு ப்ளூ, மிட்டாய் ரோஸு, சிகப்பு கலர், ரத்த சிகப்பு, இது நாலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. பிரத்யேகமாக பழைய வண்டி வாகனங்கள் இருந்தால் தானம் கொடுங்க. ஒரு சைக்கிள் இருக்குது அல்லது ஒரு டிவிஎஸ் 50 இருக்குது, 30 வருஷம் வண்டி அப்படின்னா அதை தானம் கொடுக்கறது உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். அதுக்கு ஏதாவது ஆலயங்களுக்கு செல்லு போனால் எலுமிச்சம்பழம் வாங்கி பூஜைக்கு கொடுக்கறது, ராஜா கனின்னு பேர், பூஜைக்கு கொடுக்கறது பல்வேறு வகத்தில் ஏற்றமும் முன்னேற்றமும் உங்கள் காரிய சித்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அற்புதமான ஆண்டு அந்த 2026 இருந்தாலும் முதல் பகுதியில் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக மனசு சுதந்திராம விடாப்பிடியான முயற்சியும் செயல்பாடும் நன்மை பயக்கும் என்பதை கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு 2026 உணர்த்துதுங்க. கும்பராசிக்காரர்கள் கவனிக்கப்படக்கூடிய விஷயம் இந்த 2026 அம்பரகரத்தூர் ஊர் பேரே அதுதான். இந்த அம்பரகரத்தூர் காரிய தடங்களை நிவர்த்தி செய்வாள், காரிய சித்தி ஏற்பாடு பண்ணி கொடுப்பாள். பொதுவாக ராகு கேது சஞ்சாரங்கள் இருந்துச்சுன்னா காளியம்மன் வழிபாடோ அம்மன் வழிபாடோ முக்கியம். ஆனால் உங்களுக்கு உகந்தது அம்பரகரத்தூர். அயல் நாட்டில் இருக்கிறவங்க, உள்ளூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடியாதுன்னா உங்கள் சார்பாக ஒருத்தர் அனுப்பிச்சு அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் பண்ணி கொண்டா உங்களுக்கு காரிய சித்தி கிடைக்கும். அப்புறம் நேரில் வர்றப்ப இந்த ஆலயங்களுக்கு செல்வதே உத்தமம். காரைக்காலில் இருந்து பேரளம் போகிற வழியில், அதாவது கும்பகோணம் ரோட்டில் அம்பரகரத்தூருங்கிற இந்த ஆலயம் இருக்குது. இங்கே மண்ணுனால காலு கை உருவம் வாங்கி அந்த அம்பாளுக்கு சேத்தப்படி பண்ணக்கூடிய விசேஷம் உண்டு. கும்பராசியில் இருக்கிறவங்க நெஞ்சு பகுதி கழுத்து பகுதியை வாங்கி அதை தலையை சுற்றி அந்த அம்பாளுக்கு அங்கேயே வச்சுட்டு வர்றது. அப்படி இல்லைன்னா ஒரு உருவத்தை வாங்கி மாட வீதி மாதிரி கோயிலை சுற்றி வந்து அந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு வர்றது சிறப்பு பெறும். கேசட்டிக் ப்ராப்ளம் அப்படிங்கிறது அதிகமாக ராகு இருந்துச்சுனாலே கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். நெஞ்சில் செரிமானம் பண்ணக்கூடிய ஆசிட்னுடைய லெவல் கூட இரைப்பையில் கூடுறதுனால நெஞ்செரிச்சல் வருவதற்கும், அதனால செரிமானம் சம்பந்தப்பட்ட கோளாறு ஏற்படுவதற்கும், சரியான முறையில் சாப்பிட முடியாத தன்மை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு துவர்ப்பு சம்பந்தப்பட்ட பொருளை எடுத்துக்கிறது சாப்பாட்டில் நன்மை பயக்கும். கூடுமான அளவு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு ஒரு வாழை இலையும் 2 மாதுளம்பழத்தையும் வாங்கிட்டு போய் மாதுளம்பழத்துடைய முத்துகளை உதுத்து அந்த அம்பாளுக்கு அவசியம் பண்ணப்படும். மாதுள நிறப்பூத்தாலே அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு பாட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பூஜை பண்ணும் பொழுது உங்களுக்கு உடனே அல்சர் அல்லது அப்பண்டிசர் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நீங்கோ. அந்த சாமிக்கு அர்ச்சனை பண்ண அந்த மாதுளம்பழத்தை அங்கே இருக்கிறவங்களுக்கும் தானம் கொடுத்துட்டு நீங்களும் 2 சாப்பிட்றப்ப வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் நீங்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது மஞ்சள் நிற வேட்டி மஞ்சள் நிற சட்டை அணிந்து செல்வது இன்னும் சிறப்பு பெறும். முடியுங்கிறவங்க 3 வாரம் செய்யுங்க.
முடியாதவங்க ஒரு வேளையாவது அந்த ஆலயத்துக்கு சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு மேலும் நன்மையே. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அருளால், எந்திர சனி பகவானுடைய அருளால் காரிய தடை நீங்கட்டும், காரியங்கள் கைகூடட்டும், வெற்றியே கிடைக்கட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.